ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு செம பரபரப்பான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் அதிரடியாக வந்து கல்யாணத்தை முடிவு பண்ணிட்டாங்க மாயாவுக்கு யார் கூடங்கிறத. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாரு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதுக்கப்புறம் வந்து நம்ம விட்டால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான ஒரு திட்டம் ஒன்று போட்டு இருக்காங்க. அப்போ சமயத்தில் தான் வந்து கரெக்டாக வந்து சீனுவிலேருந்து எல்லாருக்கும் மொத்த குடும்பத்துக்கும் வந்து தகவல் வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து மணி டெக்ஸ்டைல்ஸ் அந்த சீனுவோட கடை வந்து இந்த மாதிரி வந்து நெருப்பு பிடிச்சிருது. அது பிடிச்சதுனால வந்து குபு குபுன்னு வந்து புகையாக வர்றதுனால வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. வந்தோடனே உள்ளே போகலான்னு பார்த்து ட்ரெஸ் எல்லாத்தையும் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்து காப்பாற்ற முடியுமோ கடையிலேருந்து எல்லாத்தையும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு வந்து ஒவ்வொரு பேக்கெட்டாக எடுத்து எடுத்து வெளியில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஓவராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணால் தான் இந்த சமயத்தில் நல்ல வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாரு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து போர்வையை வந்து போத்திடுறாங்க. பா போர்வையை போத்திட்டு வந்து கடைக்குள்ளே வந்து ஓடிடுறாங்க. இந்த பக்கம் வந்து ரகுராம் சரி ஜானகி மாயா யாரும் போகாத சாரு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப டக்குன்னு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே வந்து சீனு இருக்கிறப்ப வந்து ஒவ்வொரு பொருளாக எடுத்துக்கிட்டு இருக்க மாதிரி வந்து நல்லா நடிக்கிறாங்க. நடிச்சப்ப வந்து டக்குன்னு வந்து சாரு வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. விழுந்துடுறப்ப வந்து என்ன பண்ணுறது வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சீனு வந்து தூக்கிட்டு வந்து காப்பாற்றி வெளியில் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தா வந்து சரி நடந்தது நடந்து போச்சு விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அப்படி நல்லதே நடக்கும், தைரியமாக இருங்க அப்படின்னு மனசை தளராதீங்க, எதுவாக இருந்தாலும் நான் இருக்கேன் அப்படின்னு ரகுராம் எல்லாருக்கும் ஆறுதல் சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து மணி வந்து கதறி அழுகுறாப்புல, என்னடா இது இத்தனை வருஷம் கழித்து நம்ம பையனுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு, அதுவும் நம்ம பேரில் கிடச்சது இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணி எமோஷ்னலாக வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ரகுராம் கிட்ட வந்து மேலே வந்து மாடியில் இப்படி நடந்துருச்சுன்னு எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு ஜானகி சொல்கிறப்ப, விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி நான் கல்யாணத்தை பற்றி முடிவு எடுத்து முடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக வந்து ஜானகி வந்து கேட்குறாங்க. அது என்னன்னு பார்த்தேன்னா, நான் வந்து சாருவுக்கும் சீனுக்கும் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், அதே மாதிரி மாயாவுக்கும் கதிருக்கும் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு அதிரடியாக சொல்கிறாப்புல. அதை கேட்டோன்னே வந்து என்ன இப்படி முடிவு எடுத்திருக்காருன்னு அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க நம்ம ஜானகி. அப்போ மாயாவும் சீனும் வந்து மறுபடியும் சேரவே முடியாதா அப்படிங்கிற மாதிரி இது என்ன இதை தகவலை வந்து நான் அவங்கக்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேங்கிற மாதிரி வந்து அதிரடியாக வந்து சொல்கிறாங்க ரகுராம். அவங்க நீங்கள் எடுக்கிற முடிவே இறுதியானது அப்படின்னு சொன்னதுனால நான் எனக்கு இதான் முடிவு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாப்புல ரகுராம். அதோட முடியுது ப்ரோமோ.